சொல்லுவேன். நாம் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா கத்திரிக்காய் கடைசல். இந்த கத்திரிக்காய் கடைசலுக்கு தேவையான பொருள்கள் என்னென்னு பார்ப்போமா? கத்திரிக்காய் இரநூத்தம்பது கிராம் எடுத்து வச்சுருக்கோம், எடுத்து நறுக்கி வச்சுருக்கோம். வெங்காயம், சின்ன வெங்காயம் பெரிய வெங்காயம் சேர்த்து இரநூத்தம்பது கிராம் நறுக்கி வச்சுருக்கோம். தக்காளி நூற்றம்பது எடுத்து நறுக்கி வச்சுருக்கோம். பச்சை மிளகாய் பெருசாக மூன்று, வரமிளகாய் ரெண்டு, பெரிய எலுமிச்சம்பழம் அளவுக்கு புளி, கருவேப்பிலை, சமையல் எண்ணெய், தேவையான அளவு உப்பு, மஞ்சத்தூள், தாளிப்புக்கு கடுகு, வரமிளகாய் மூன்று எடுத்து வச்சுருக்கோம். இதுக்கு நமக்கு மேற்பொடி பண்ணணும். கத்திரிக்காய் கடைசலுக்கு நம்ம வந்து அந்த பொடி போடணும். அந்த பொடிக்கு அஞ்சு வரமிளகாய், ரெண்டு டீ டேபிள் ஸ்பூன் கொத்தமல்லி, ஒன்றரை டீஸ்பூன் கடலப்பருப்பு. வாங்க நம்ம எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். நம்ம கத்திரிக்காய் கடைசலுக்கு அடுப்பில் குக்கர் போட்டாச்சு. எண்ணெய் காயவும் பச்சை மிளகாய் சேர்க்குறோம், வெங்காயம் சேர்க்குறோம், கத்திரிக்காய் சேர்க்குறோம், தக்காளி சேர்க்குறோம், கருவேப்பிலை சேர்க்குறோம். அதோட வரமிளகாயும் ரெண்டு கிள்ளி போடுறோம். மஞ்சத்தூள் சேர்க்குறோம். நம்ம புளி சேர்க்குறோம். அந்த புளியை வந்து கோதெல்லாம் இல்லாமல் அப்படியே போட்டு வரோம். நம்ம இந்த க கத்திரிக்காய், வெங்காயம், தக்காளி எல்லாம் முழுகிற அளவுக்கு தண்ணி சேர்க்குறோம். தேவையான அளவு உப்பு சேர்க்குறோம். மூ மூடிட்டு ஒரு மூணு விசில் வச்சோம்னா வெந்துடும். அப்புறமா திறந்து பார்ப்போம். நம்ம கடலப்பருப்பு, மிளகாய், தனி வர கொத்தமல்லி எல்லாம் எடுத்து வச்சுருந்தோம் இல்லையா, அதை வந்து வாணலில் எண்ணெய் விடாமல் வறுத்து பொடி பண்ணிட்டு வந்து வச்சுருக்கோம். இதை வந்து குக்கரில் இது வந்து வேகவும் நம்ம அதை கடைஞ்சிட்டு இதை கொட்டி சேர்க்கணும். குக்கர் மூணு விசில் வந்துட்டு இப்போ எடுக்கிறோம். இப்போ நம்ம இந்த தண்ணியை எடுத்துட்டு மசிக்கிறோம். மசிச்சோம்னா நம்ம கத்திரிக்காய் கடைசல் ரெடி. இப்போ நம்ம அந்த தண்ணி இருத்து வச்சோம் இல்லையா, அதையும் இதில் சேர்க்குறோம். சேர்த்துட்டு பொடி வறுத்து வச்சோம்ல மேற்பொடி, அதையும் இதில் சேர்க்குறோம். இப்போ இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுக்குறோம். ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். கத்திரிக்காய் கொஸ்து, சிதம்பரம் கொஸ்துங்கிறது அது வேறு, இது வந்து கத்திரிக்காய் கடைசல். அவ்வளோதான், நம்ம கத்திரிக்காய் கடைசல் ரெடி. ரொம்ப சுலபமாக செஞ்சிடலாம் இது. கத்திரிக்காய் கடைசலுக்கும் நல்லெண்ணெய் விட்டு நம்ம இந்த இட்லியை சேர்த்து சாப்பிட்டோம்னா அருமையாக இருக்கும். இந்த கடைசல் வந்து இட்லி, தோசை, பொங்கல், சம்பா இதுக்கெல்லாம் ரொம்ப அருமையாக இருக்கும். எல்லோரும் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்லுங்கள்.